இது வரைக்கும் நம்ம கம்பெனியில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம கஸ்டமர் வாங்கின இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க சார். 7 இன்ச் பிளேட்டு, 2 HP, கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்கு.
சரிங்க.
ஒரு மணி நேரத்துக்கு 70 கிலோ, 60 to 65 kilo கேரண்டியாக அரைக்கும். இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நம்ம டில்ட்டிங் கிரைண்டர்ஸும் நம்ம பண்ணுறோம்.
Okay sir.
Tilting grinders பார்த்தீங்கன்னா இது வந்து 10 லிட்டர் கிரைண்டருங்க சார். இது ரெண்டும் அரைச்சிட்டு நம்ம மிக்சிங்காக மிக்சிங் டேங்க் பண்ணியிருக்கோங்க சார்.
ஓகே.
எல்லாமே நம்ம கம்பெனியில் பண்ணுறது தான். மிக்சிங் டேங்க் இது வந்து 50 லிட்டர் டேங்குங்க சார். நம்மளுக்கு அரை கிலோலேருந்து 1.25 கிலோ வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்டன் தாங்கும்.
ஓகே.
நீங்கள் சப்போஸ் 2 கிலோ பேக்கெட் போடுற மாதிரி இருந்தால் 1 கிலோவை செட் பண்ணி 2 தடவை போட்டு பண்ண ப்ரெஸ் பண்ணால் 2 டைம் வந்து கட் ஆஃப் ஆயிடும்
இந்த யூனிட்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க சார்?
சார். இவங்க வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஃபுல்லாக அரிசி, உளுந்து, இட்லி மாவு பேக்கெட் போட்டு சப்ளை பண்ண போகிறாங்க சார்.
ஓ
ஒரு நாளைக்கு பார்த்தா இவங்க 1000 பேக்கெட்டுக்கு மேலேயே எடுக்கலாம் சார்.
1000 பாக்கெட் மேலே எடுக்கலாம்.
மேலேயே எடுக்கலாம்,
1000 பாக்கெட் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் இதில்.
ஈஸியாக எடுத்துடலாம் சார். நம்ம மார்க்கெட்டிங் ஸ்கில்லு குவாலிட்டி தான் சார்.
Okay sir.
நம்ம குவாலிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா ரேட்டு நம்மளுக்கு கரெக்டாக ஒத்து வருது அப்படிங்கும்போது ஈஸியாக பண்ணலாம். பெஸ்ட்டு குவாலிட்டியில் பண்ணும்போது உளுந்து வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி எடுத்துக்க சொல்லுவோம். அரிசியும் அதே மாதிரி நல்ல குவாலிட்டி போட்டுக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இந்த எக்ஸ்ட்ரா வந்து வெந்தயம், ஆமணக்கு, கொட்டமுத்து இதெல்லாம் போடுறத வந்து தவிர்த்துட்டாங்கன்னா மாவு புளிக்கிற தன்மை கொஞ்சம் 2 நாளுங்கிறது இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும் ஃப்ரீசரில் வைக்கும்போது.
ம்.
இல்லைன்னா சீக்கிரம் புளிச்சிரும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஓகே சார், உங்களை அறிமுகப்படுத்திங்க.
சார் bramha engineering சார், கோயம்புத்தூர். நம்ம ஏற்கனவே நம்ம இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர்ஸு, நம்ம இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர்ஸில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம கம்பெனியில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம கஸ்டமர் வாங்கின இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க சார்.
Okay sir.
First வந்து இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர் சார். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வந்து அந்த 34,000 ரூபா மிஷினு, 7 இன்ச் பிளேட்டு, 2 HP, கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்கு.
சரிங்க.
ஒரு மணி நேரத்துக்கு 70 கிலோ, 60 to 65 kilo கேரண்டியாக அரைக்கும். உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கிறனால துரு பிடிக்கிறதோ அந்த மாதிரி எந்த ப்ராசஸும் வராது.
Okay sir.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டில்ட்டிங் வெட் கிரைண்டரு. இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நம்ம டில்ட்டிங் கிரைண்டர்ஸும் நம்ம பண்ணுறோம்.
Okay sir.
Tilting grinders பார்த்தீங்கன்னா இது வந்து 10 லிட்டர் கிரைண்டருங்க சார்.
இதோடைய பர்பஸ் என்ன சார்?
சார் இது அரிசி உளுந்து ரெண்டுமே அரைச்சிக்கலாம்.
சரி.
ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் கொடுக்குறது உளுந்து அரைக்கிறதுக்கு கொடுக்குறோம் சார்.
ஓகே.
உளுந்து வந்து 1.5 கிலோ உளுந்து பிடிக்கும் ஒரு தடவை போடுறதுக்கு.
ஓகேங்க.
அரிசி போட்டிங்கன்னா 6 கிலோ உளுந்து, 6 கிலோ அரிசி போடலாம்.
Okay.
இதில் Tilting grinder இது ரெண்டும் அரைச்சிட்டு நம்ம மிக்சிங்காக மிக்சிங் டேங்க் பண்ணியிருக்கோங்க சார்.
Okay sir. ஓகே.
எல்லாமே நம்ம கம்பெனியில் பண்ணுறது தான். மிக்சிங் டேங்க் இது வந்து 50 லிட்டர் டேங்குங்க சார்.
ஓகே.
ஸோ இது வந்து 50 கிலோ.
50 லிட்டரு 50 கிலோ டேங்க்குங்க.
சரிங்க.
அரிசி உளுந்தையும் தனித்தனியாக அரைச்சிட்டு ஒன்றா கலக்கும்போது கலக்கிறதுக்காக போட்டிருக்குங்க சார்.
Okay sir.
இருக்குலேயே slow speed gear box தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து கோத்ரேஜ் மோட்ரு வித் கியர் பாக்ஸோட போட்டிருக்கோம் சார்.
Okay sir. இப்போ வந்துட்டு இந்த okay sir.
இது கம்ப்ளீட்டாக எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. இது வந்து அட்டாச்மெண்ட் வந்து நாங்கள் கூட வந்து பேக்கிங்காக சேர்த்திருக்கோம் சார். இது வந்து நீங்கள் நம்ம 1 கிலோ, 3/4 கிலோ, அரை கிலோ என்ன சைஸ் வேணுமோ கட் ஆஃப் பண்ணிக்கலாம்.
Okay sir. Okay sir.
இது வந்து வித் வந்து 1.5 HP கம்ப்ரஸரோட வந்துடும்.
Okay sir.
கம்ப்ரஸரில் தான் வேலை செய்யுங்க.
சரிங்க.
மோட்ரு வந்து கரண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுங்க சார்.
Okay sir. Sir இப்போ வந்து இந்த மிக்சிங் இருக்கு இல்லையா, மிக்சர். ஸோ இது வந்து இதோடைய எக்ஸாக்ட் பர்பஸ் வந்து சொல்லிட்டீங்க. ஸோ அரிசி உளுந்தி தனியாக அரைச்சி இதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மோட்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கப்ப நான் எக்ஸாக்டாக இவ்வளோ தான் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்க முடியுமா?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க சார். இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நியூமேட்டிக் தாங்கிறதுனால அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
ஓகே
நம்மளுக்கு அரை கிலோலேருந்து 1.25 கிலோ வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்டன் தாங்கும்.
ஓகே.
நீங்கள் சப்போஸ் 2 கிலோ பேக்கெட் போடுற மாதிரி இருந்தால் 1 கிலோவை செட் பண்ணி 2 தடவை போட்டு பண்ண ப்ரெஸ் பண்ணால் 2 டைம் வந்து கட் ஆஃப் ஆயிடும்
இப்போ எக்ஸாக்டாக வந்து இந்த யூனிட்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க சார்?
சார். இவங்க வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஃபுல்லாக அரிசி உளுந்து இட்லி மாவு பேக்கெட் போட்டு சப்ளை பண்ண போகிறாங்க.
ஓகே
இது அரிசிக்கு தனியாக ஒரு மிஷினு, உளுந்துக்கு தனியாக ஒரு மிஷினு. ஏன் இதுலேயே வந்து அரிசி வைக்கலாம் இல்லை அப்படிங்கிற இதில் வந்து அரைக்கலாம். பட் அதோட குவான்டிட்டி உளுந்து வந்து இப்போ 10 கிலோ, 1.5 கிலோ உளுந்து, 2 கிலோ உளுந்து அவங்கவுங்க ரேஷியோவில் போடுறாங்க. இப்போ நான் 50 கிலோ போட்டால் 5 கிலோ உளுந்து தான் போட போகிறோம். ஆனால் 50 கிலோ அரிசி டில்டிங் கிரைண்டரில் போடும்போது டைம் டிலே ஆகும்.
okay
அதனால இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர்ஸ் எடுத்துக்கிறாங்க.
okay sir.
அரிசி வந்து உளுந்து வந்து டில்டிங் கிரைண்டரில் போட்டுக்கிறாங்க சார். ரெண்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது
ஓகே சார். இப்போ வந்து இதில் வந்து நம்ம 1 கிலோ மட்டும் எக்ஸாக்டாக வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம் இல்லையா?
கட் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே. இது
பேக்கிங்க்கு எடுத்துக்கலாம். நீங்கள் இது வந்து ஒரே அட்டாச்மெண்ட்டாக போட்டிருக்கு.
ஓகே sir.
இது வந்து தனித்தனியாக இருக்குது. வெறும் பேக்கிங் மட்டும் தனியாக பண்ண, மிக்சிங் மட்டும் தனியாக இருக்குது, பேக்கிங் மட்டும் தனியாக இருக்குது சார்.
Okay sir. Okay. இப்போ இதில் வந்துட்டு 1 கிலோ எடுத்துட்டு இந்த மிஷினில் வந்துட்டு ஓகே.
இது வந்து சீலிங் மிஷின் சார். நம்ம 1 கிலோ 1 கிலோ பேக்கெட் போட்டுட்டு இதுலேயே அப்படியே சீல் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து செமி ஆட்டோமேட்டிக்கு.
ஓகே சார். சரிங்க.
இது வெர்டிக்கல் ஹரிசாண்டல் ரெண்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி மிஷினு.
ஓகே ஓகே.
இது இம்போர்ட்டட் மிஷின் தான் சார்.
இப்போ இது வந்து எக்ஸாக்டாக இந்த யூனிட் போடுறதுக்கே உங்களுக்கு என்ன செலவாச்சு சார்?
சார் மொத்தம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 50 litre tank, instant wet grinder வந்து இது 70 கிலோ வெட் கிரைண்டர். நம்ம 7 இன்ச் பிளேட்டு 2 HP போட்டிருக்கோம். இது 10 லிட்டர் போட்டிருக்காங்க.
சரிங்க. Okay sir.
இவங்களுக்கு மொத்தம் வந்து 2.25 லட்சம் ஆச்சுங்க சார்.
ஸோ 2.25 லட்சம் இது மூணு சேர்த்தி பேக்கிங்கோட சேர்த்தி.
மூணு அது பேக்கிங்கோட சேர்த்து, பேக்கிங்கு கம்ப்ரஸரு எல்லாம் சேர்ந்து
ஓகே. இப்போ இதில் வந்து ஒரு நாளைக்கு இவங்க எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும் சார்?
சார். ஒரு நாளைக்கு பார்த்தா இவங்க 1000 பேக்கெட்டுக்கு மேலேயே எடுக்கலாம் சார்.
இப்போ 1000 பாக்கெட் மேலே எடுக்கலாம்.
மேலேயே எடுக்கலாம்.
Okay sir.
70 kilo அரிசி, 50 கிலோ அரிசின்னு வச்சுக்கலாங்களே.
ம்.
50 கிலோ அரிசிக்கு நீங்கள் 1.5 1.5 கிலோ உளுந்துன்னு போடுறீங்கன்னா உங்களுக்கு 7.5 கிலோ உளுந்து ஆச்சு. ரெண்டு சேரும்போது உங்களுக்கு 1:3 ரேஷியோ வந்துடும்.
சரிங்க. ம்.
140 பேக்கெட் வரைக்கும் வருங்க சார்.
ஓகே.
140 கிலோ பேக்கெட் சொல்கிறேன், மாவு பேக்கெட்டாக சொல்கிறேன்.
140 கிலோ.
140 கிலோ 50 கிலோ அரிசிக்கே.
Okay okay.
அப்படிங்கும்போது இவங்க ப்ரொடக்ஷன் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். அவங்கவுங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்துங்க சார். இவங்க பிளான் வந்து ஒரு 1000 பேக்கெட்டாவது சப்ளை பண்ணணும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிற
பிளானில் இருக்காங்க.
பிளானில் இருக்காங்க.
ஓகே, 1000 பாக்கெட் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் இதில்.
ஈஸியாக எடுத்துடலாம் சார். நம்ம மார்க்கெட்டிங் ஸ்கில்லு குவாலிட்டி தான் சார்.
Okay sir.
நம்ம குவாலிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா ரேட்டு நம்மளுக்கு கரெக்டாக ஒத்து வருது அப்படிங்கும்போது ஈஸியாக பண்ணலாம்.
சார், இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு மிஷின் சப்ளை மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டுக்குடைய ரேஷியோ குவான்டிட்டி வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கும், என்ன அரிசி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்.
ஆமாங்க
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்க சார்?
சார். ஏற்கனவே நம்மக்கிட்ட மிஷின் எடுத்திருக்காங்க. அவங்க சொல்கிற கைடன்ஸ் படியுமே அந்தந்த ஊர்க்காரங்க அவங்கவுங்க டேஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த ஏற்கனவே நம்ம மிஷின் எடுத்தோம் அந்த ஊரில் இருக்காங்கன்னா அவங்க என்ன மெத்தடில் போட்டுட்ருக்காங்கங்கிற விஷயத்த கேட்டுட்டு சொல்லி கொடுத்துட்றோம். அப்புறம் அவங்கவுங்க தனித்தனி ப்ராக்டிஸ் ஒன்று இருக்குது சார்.
ஓகே.
இப்போ ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா 5 கிலோவுக்கு 1 கிலோ உளுந்து போடுவேன்பாங்க. சில பேர் 10 கிலோக்கே 1 கிலோ உளுந்து தான் போடுவேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ம்.
அவங்கவுங்களோட டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை பொறுத்து அவங்களோட டேஸ்ட்டு, குவாலிட்டி, ரேட்டு இது எல்லாத்த பொறுத்தும் இருக்கும் சார். பெஸ்ட்டு குவாலிட்டியில் பண்ணும்போது உளுந்து வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி எடுத்துக்க சொல்லுவோம். அரிசியும் அதே மாதிரி நல்ல குவாலிட்டி போட்டுக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இந்த எக்ஸ்ட்ரா வந்து வெந்தயம், ஆமணக்கு, கொட்டமுத்து இதெல்லாம் போடுறத வந்து தவிர்த்துட்டாங்கன்னா மாவு புளிக்கிற தன்மை கொஞ்சம் 2 நாளுங்கிறது இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும் ஃப்ரீசரில் வைக்கும்போது.
ம்.
இல்லைன்னா சீக்கிரம் புளிச்சிரும்.
ஓகே.
சில பேர் வந்து ஈஸ்ட் போட்டுக்கலாங்கிறாங்க, சில பேர் வந்து இந்த கெமிக்கல்ஸ் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணவங்களுக்கு ஓகே, இன்ஸ்டண்ட்டாக வந்து உடனே வந்து நான் தோசை ஊற்ற போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஓகே.
ம்.
இப்படி பண்ணுறவங்களுக்கு வந்து பேக்கெட் போட்டு சப்ளை பண்ணுறவங்க 2 நாளுங்கிறது ஒரு நாள் மேலே தான் ஒரு நாளைக்கு மேலே ஆயிரும். ரெண்டாவது நாள் இல்லை மூணாவது நாள் வரைக்கும் தாங்கணும். அப்படிங்கும்போது வெறும் அரிசி உளுந்தோடு நிறுத்திட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த அரிசி மாவு இல்லாமல் கம்பு மாவு, அதுக்கப்புறம் ராகி தோசை மாவு, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா?
தாராளமாக பண்ணலாம் சார். சிறுதானிய மாவுகள் எல்லாமே எது வேணாலும் ஊற வச்சு அரைக்கிறது இதில் பேக் பண்ணிக்கலாம் இந்த மிஷினில்.
ஓகே.
சிறுதானிய எதாக இருந்தாலும் ஊற வச்சு போடுறாங்க, ஊற வச்சு அரைக்கிறாங்க. வெறும் ஆடைக்கு போடுறாங்க, ஆப்பத்துக்கு போடுறாங்க, இது அப்புறம் சோள தோசை, கம்பு தோசை, பணியாரத்துக்கு இது அரைக்கிறவங்க எல்லாம் கொலக்கட்டைக்கு இது எல்லாத்துக்குமே அரைச்சிக்கலாம் சார்.
ஓகே, ஊற வச்சு அரைக்கிற எல்லாமே சிறுதானியங்களும் அரிசி எல்லா வகையும் இதில் வந்து அரைச்சிக்கலாம்.
எல்லாமே அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கலாம்.
Okay sir, super. So இப்போ இவங்க இந்த யூனிட் போடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு சார்? நீங்கள் ரெடி பண்ணி எல்லாமே செட்டப் கொண்டு வரதுக்கு?
சார். நாங்கள் செட் பண்ணி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு 10 நாள் தான் சார் ஆச்சு.
ஓகே.
அதாவது இன்ஸ்டன்ட் டில்டிங் கிரைண்டர்ஸ் இதெல்லாம் சீக்கிரம் வந்துருச்சு.
ம்.
எங்களுக்கு இந்த பிஸ்டன் ஒர்க்கு இந்த வேலை தான், நியூமேட்டிக் ஒர்க்கு தான் கொஞ்சம் டைம் டிலே ஆச்சு.
Okay sir. Okay.
அதனால எங்களுக்கு 10 நாள் சார் மொத்த செட்டப்பு. இவங்க வந்து ப்ராப்பராக எல்லாமே இது கவர்மெண்ட் ப்ரொசீஜர் படி பண்ணியிருக்காங்க.
Okay sir.
FISSI certificates எல்லாமே பண்ணிட்டாங்க சார். அந்த சர்டிஃபிகேட் லைசன்ஸ்லேருந்து எல்லாமே வந்துருச்சு.
ம்.
இவங்க வந்து இந்த வாரத்துலேருந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அது அவங்களோட ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து மார்க்கெட் நல்லா இருக்கும் சார்.
ஓகே சார். இப்போ வந்து இந்த மிஷின்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மானியம் ஏதாவது அவங்க எடுத்திருக்காங்களா சார்?
சார் இவங்க வந்து கேஷ் அண்ட் கேரிங்கிறனால ஒன்றும் பண்ணல சார். இதுக்கு வந்து மானியம் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் லோனாக போயிட்டீங்கன்னா சப்சிடி போடும்போது 30%லேருந்து 35% வரைக்கும் சப்சிடிஸ் கிடைக்குது.
சப்சிடிஸ் கிடைக்கும்.
அதாவது அக்ரிகல்ச்சர் ஏரியானா.
ஓகே
இன்னும் இது சிட்டி லிமிட்டு அப்படி வில்லேஜ் இல்லாமல் சிட்டி லிமிட்டு அப்படிங்கும்போது 20லேருந்து 25% வரைக்கும் சப்சிடிஸ் கிடைக்குது சார் லோனாக போகும்போது.
ஓகே. இப்போ இந்த மிஷின்ஸ்க்கெல்லாம் வந்து வாரண்டி பீரியடுங்கிறது எப்படி கொடுக்குறீங்க சார்?
சார் கம்ப்ளீட்டாக எல்லா மிஷினுமே 1 இயர் வாரண்டிங்க சார் ஃபுல்லாகவே.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் சர்வீஸ் வாரண்டிங்கிறது அது எப்போவுமே இருக்கும், அது எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும்.
ம்
இது வந்து ஃப்ரீ சர்வீஸ் வராது, 1 இயர் வாரண்டி சார்.
1 இயர் வரைக்கும் வாரண்டி இருக்கு.
ஆமாம், 1 இயர் 2 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸுங்க.
இப்போ வந்து இது ஓகே
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக டெமோ கொடுத்துட்டோம், பேக்கிங்லேருந்து எல்லாமே கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் இவங்க ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நாங்கள் கைட் பண்ணுவோம்.
ஓகே. இப்போ வந்து இவங்க கடை செட்டப்பில் தான் போட்டிருக்காங்க, ஒரு யூனிட்டாக போட்டிருக்காங்க, மெயினில் போட்டிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க
இப்போ இவங்களுக்கு இந்த கரண்ட் பில்லுங்கிறது எப்படி வரும் சார்?
சார். இது கமர்ஷியல் லைன் தான் வருங்க சார்.
ம்
இது சிறு தொழிலுக்கும் இப்போ சொந்த தொழில சொந்த இடமா இருந்து போடுறாங்கன்னா சிறு தொழிலுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
இவங்க வந்து ரெண்டல் ப்ராப்பர்ட்டிங்கிறனால கடை செட்டப்பாக தான் போட முடியுது. கடை வந்து கமர்ஷியல் லைனில் தான் வரப்போகுது.
ஓகே.
இது எப்படி இருந்தாலும் 1 ஹவருக்கு உங்களுக்கு 3லேருந்து 4 யூனிட் வருங்க சார். இது உங்களுக்கு 1 HP motor தான்.
சரிங்க. ஓகே.
அப்போ அதனால் உங்களுக்கு 2 யூனிட் வருங்க.
ஓகே.
இதுவும் வந்து 1 HP motor தான்.
ம்
இதுக்கு வந்து ஒரு 2 யூனிட் வருங்க சார் 1 ஹவர் ஓடுனா.
Okay okay sir. Okay.
அதை பொறுத்து தான் சார். ஒரு நாளைக்கு ஃபுல் ப்ரொடக்ஷன் வரும்போது இவங்களுக்கு காஸ்ட் வைஸ் பெருசாக வராது சார்.
ம்
வெறும் கிரைண்டர்ஸ் மட்டும் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் இப்படி இன்ஸ்டன்ட்டும் கிரைண்டரும் மிக்சிங் டேங்கும் 3 சேர்த்து யூஸ் பண்ணும்போது காஸ்ட் வைஸ் மிச்சம் தான் ஆகும்.
Okay sir, super. So இந்த ஒரு யூனிட் பற்றி ரொம்பவே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக சார், நன்றி.
Thank you.